ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த புதிய நாளை தந்த தேவாதி தேவனை நான் நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த அருமையான நேரத்திலும் கூட மார்க் எழுதிய சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரத்திலே இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை குறித்து உங்களோடு கூட சில நிமிடங்கள் நான் பேச பிரயாசப்படுகிறேன். அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார். அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார். யார் வந்திருக்கிறார்? பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி நம் வீட்டின் வெளியே, அதாவது நம்மளுடைய வாசல் அருகே அவர் வந்திருக்கிறார் என்று போடப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்வோமா? நம்முடைய வீட்டிற்கு யாராவது வருகிறார்கள், நம்மளுடைய வீட்டுக்கு நம்மளுடைய உறவினர்கள் வராங்க. அவங்க வரப்ப எப்படி வருவாங்க? ஜன்னல் வழியாக எதுக்கு ஏறி குதிச்சு வருவாங்களா? இல்லை பேக் சைடு காம்பவுண்ட் வழியாக குதிச்சு பின்னாடி கதவு உடச்சி வருவாங்களா? எங்கிட்ட இருந்து வருவாங்க? எல்லாம் யார் வீட்டுக்கு வந்தாலும் நம்மளோட என்ட்ரன்ஸ்ல இருந்து தான் உள்ளே வருவாங்க. பிரியமானவர்களே, நேர்மையானவர்கள், ஞானம் உள்ளவர்கள், நீதி உள்ளவர்கள் இவங்க தான் வந்துட்டு சரியான நேரான பாதையில் வருவாங்க. திருடுறதுக்கு வர்றவங்க, பொய் சொல்றதுக்கு வர்றவங்க, நம்மளை ஏமாத்துறதுக்கு வர்றவங்க, கொள்ளையடிக்கிறதுக்கு வர்றவங்களாம் ராங்கான பாதையை யூஸ் பண்ணி ராங்கான நுழைவாயில அவங்க வருவாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரிய வருது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நீதியுள்ள தேவன், அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நம்மளை நீதிமானாக்குவதற்காக அவர் நீதியான நேர்மையான முறையிலே நம்மை தேடி நம் வாசல் அருகே நின்று கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. உதாரணத்துக்கு ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் ஒரு ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம். உங்களை தேடி நீங்கள் திருமணம் முடித்தவர்களாக இருக்கலாம், முடிக்காதவர்களாக இருக்கலாம். உங்களை தேடி உங்களது அப்பாவோ அல்லது உங்களது அம்மாவோ அண்ணனோ தம்பியோ வீட்டிற்கு வருகிறார்கள். ரொம்ப நாள் கழித்து உங்களை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அவங்க அவங்க என்ட்ரன்ஸில் நிற்கிறப்ப உங்களுக்கு எப்படி ஒரு ஃபீலிங்ஸ் வரும்? ஜன்னல் வழியாக பார்ப்பீங்க, காலிங் பெல் அடிக்கிறப்ப யார் அப்படின்னு. உடனே உங்கள் டேடி வந்து நின்று நின்றுட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுடைய அப்பாவோ உங்களுடைய அம்மாவோ வந்து நின்றுட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப நாள் கழித்து வர்றாங்க, அப்படியே ஆசையாக அவங்கள போய் கட்டி பிடிச்சி கொஞ்சி சந்தோஷப்படுவோம் இல்லையா? நம்மளுடைய அக்காவோ தங்கச்சியோ நம்மளுடைய மாமானோ மச்சானோ அல்லது எந்த உறவு நம்மளை தேடி ரொம்ப நாள் கழித்து வந்தாலும் அவங்க வாசப்படிக்கிட்ட நிற்கிறப்பயே நம்ம என்ன பண்ணுவோம்? வேகமாக கதவை திறந்து அவங்கள அணைச்சி அவங்களோட சந்தோஷமாக விளையாண்டு அன்பான வார்த்தைகளை பேசி அவங்கள welcome பண்ணி உள்ளே கூப்பிட்டுக்குவோம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் உறவுகளை இப்படி செய்யும் பொழுது நம்மை படைத்த தேவாதி தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மார்க் பதிமூன்று இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார். உறவுகள் வரும்பொழுது வருகிற சந்தோஷத்தை விட நம்மை படைத்த உன்னதர் நம்மை தேடி வரும்பொழுது எப்படிப்பட்ட சந்தோஷம் நமக்கு இருக்க வேண்டும்.
அந்த சந்தோஷம் எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறதா என்று நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த அருமையான நேரத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி அவர் உங்களை தேடி வருகிறார். ஏனென்றால் அவர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். நீங்கள் தனிமை அல்ல, நீங்கள் உறவுகளற்று இருந்தாலும், நீங்கள் எந்த ஒரு நாதியற்று இருந்தாலும், பணம் இல்லாமல் இருந்தாலும், சொத்து சுகம் இல்லாமல் இருந்தாலும், பிளாட்ஃபார்ம்ல இருந்தாலும் ஆண்டவர் உங்களை தேடி வருகிறார். உங்களுக்குன்னு எந்த டைரக்ஷன்ல வந்து அவங்களே அவர் பிடிக்க முடியுமோ அந்த டைரக்ஷன்ல அவர் வந்துக்கிட்டே இருக்காரு. நீங்க அவரை விட்டு எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா அவர் உங்களை குறித்து ஒரு பெரிய சித்தம் வைத்திருக்கிறார். பிரியமானவர்களை, யோசுவாவிலே ஆண்டவர் அப்படியாய் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எவ்வளவு ஒரு ஆறுதலான வார்த்தை பார்த்தீர்களா? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆண்டவர் இப்படியாய் சொல்லுகிறார். ஆஹ் இந்த மாதிரி சொல்லி நம்மளை கம்ஃபர்ட் பண்றது வழக்கமான ஒரு வசனமாக இருக்கிறது. ஆனா இந்த வசனத்தை படித்து மெடிடேட் பண்ணும் பொழுது ஒரு வித்தியாசமான ஒரு சந்தோஷம் கிடைத்தது. ஏனென்றால் ஒரு உறவுக்காரர்கள் நம்மளை தேடி வரும் பொழுது இருக்கிற சந்தோஷத்தை விட தேவன் நம்மை தேடி வந்து கொண்டிருக்கிறாராம். சிலருக்கு வந்து கொண்டிருக்கிறார், சிலருக்கு வந்து விட்டார். எங்க வந்திருக்கிறாரு? நம்ம வீட்டுக்கு வெளியில் நின்றுட்டு இருக்கிறாராம். நம்ம எப்படி அவரை welcome பண்ணி உள்ள எடுத்துக்கணுமோ அப்படி நம்ம எடுத்துக்கணும். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த ஜெப வேளையிலும் கூட என்னோடு கூட கலந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளையும் சகோதரர்களையும் தாய்களையும் தந்தைகளையும் சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், வாலிபர்கள் என எல்லாரையும் உடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். இவர்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், இவர்கள் வாசல் அருகே, இவர்கள் வீட்டு அருகே நீர் இருக்கிறதற்கு நன்றி. இவர்கள் உள்ளத்திற்குள் நீர் பிரவேசிக்க ஆயத்தம் நீர் ஆசைப்படுகிறதற்கு நன்றி அப்பா. அப்பா ஸ்தோத்திரம். இவர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் இவர்களை தேடி போய் கர்த்தருடைய வல்லமையும் கர்த்தருடைய அன்பும் கர்த்தருடைய நன்மையும் அவர்களுக்கு உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அவர் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். சிலருக்கு வந்துட்டாரு, அவர் வந்துட்டாலே அவர் வந்துட்டார்னாலே ஒரு பெரிய மாற்றம் தான். எல்லா நாற்றமும் நீங்கி மாற்றம் ஏற்படும். சந்தோஷமா இருங்க. May God bless you. Thank you.